Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம எனக்கு பிடிச்சமான ஒரு இடத்துக்கு தான் போகிறோம். ஸோ நம்ம காலையிலே எந்திரிச்சாச்சு. 4:20க்குலாம் எந்திரிச்சு பார்த்தீங்களா வெளியே எவ்வளோ இருட்டாக இருந்துச்சுன்னு. காலையிலே எனக்கு எந்திரிச்சு நான் எனக்கு பிடிச்ச சாரியை நம்ம வந்து கட்டிட்டு நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னா திருச்செந்தூர் போகிறோம். ஸோ அதனால் நம்ம காலையிலே கிளம்பியாச்சு. ஸோ காலையில் எந்திரிக்கிறதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, இந்த வாட்டி நம்ம லஞ்சை வந்து வீட்டிலே செஞ்சுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தக்காளி சாதம் எல்லாம் செஞ்சோம். பட் ஆனால் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். ஸோ நான் அதை வீடியோ எடுக்கலை. தக்காளி சாதம்லாம் செஞ்சு நம்ம அங்கே கோயிலில் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு நம்ம கிளம்பியாச்சு. சின்ன வயசுலலாம் திருச்செந்தூர் போகிறோம் அப்படின்னாலே நம்ம வந்து 2 ட்ரெஸ் பேக் பண்ணிடுவோம். ஒரு ட்ரெஸ் நம்ம இங்கேருந்து போட்டுட்டு போயிட்டு அங்கே போய் கடலில் குளிச்சு நாளி கிணறுலலாம் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் புது ட்ரெஸ்ஸே போடுவோம். இப்போ எல்லாமே மாறிடுச்சு. திருச்செந்தூர் போகிற இடம்ல ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த வாழைக்கன்று அந்த மாதிரி நிறையா செடிகள் ரொம்ப பச்சை பச்சைன்னு இருக்கும், அழகாக இருக்கும், பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ காலையில் சாப்பாடு மட்டும் வீட்டில் செய்யலை. ஸோ காலையில் சாப்பாடுலாம் நம்ம வந்து பக்கத்துலேயே ஒரு ஹோட்டலில் அப்படியே சாப்பிட்டுட்டு நம்ம அப்படியே அதுக்கப்புறம் நம்ம டிஃபன்லாம் முடிச்சுட்டு அப்படியே நம்ம கோயிலுக்கு ரீச் ஆயாச்சு. ஸோ கோயிலுக்கு வந்தது இந்த கோபுரத்தை பார்த்தோன்னே செம்ம பாசிட்டிவ் வைப்புங்க. அவ்வளோ பாசிட்டிவாக இருந்துச்சு, அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஸோ இது வரைக்கும் திருச்செந்தூர் போகாதவங்க கண்டிப்பாக ஒரு வாட்டி திருச்செந்தூர் போங்க. பர்சனலாக எனக்கு இது ரொம்பவே பிடிச்ச ஒரு கோயில். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த வாட்டி செம்ம கூட்டங்க. ஏன்னா இது வெக்கேஷன் டைமாக ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு, பயங்கர கூட்டம். நம்ம வந்து சாமி தரிசனமே ஆல்மோஸ்ட் ஒரு 3 to 5 hours வரைக்கும் வெயிட் பண்ணி தான் பார்க்குற மாதிரி இருந்துச்சு. ஆனால் நாங்கள் ஒரு 3-4 மணி நேரத்துல நாங்கள் பார்த்துட்டு வந்துட்டோம். கோயிலுக்குள்ளே நுழைஞ்சதுமே உங்களுக்கு ரைட் சைடில் இந்த மாதிரி செப்பல் ஸ்டாண்டு, அப்புறம் அதுக்கு ஆப்போசிட்டில் இந்த மாதிரி தண்ணி கேன் வச்சுருப்பாங்க. ஸோ நீங்கள் எவ்வளோ வேணாலும் பிடிச்சி குடிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் உள்ள கோயிலுக்குள்ளே போகிறப்பவே இந்த மாதிரி நெத்தியில் வந்து நம்ம வேல் வைக்கிற மாதிரி கொஞ்சம் பேர் இருப்பாங்க. ஸோ அவங்கக்கிட்ட இந்த மாதிரி வச்சுட்டு போகிறது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்து. ஸோ என் பையனும் ரொம்ப விருப்பப்பட்டதுனால அவனும் நானுமே வச்சுக்கிட்டோம். ரொம்பவே அழகாக இருந்து பார்க்க ரொம்ப எப்படி சொல்கிறது, ரொம்ப நல்ல பாசிட்டிவ் வைபாகவே இந்த மாதிரியெல்லாம் நம்ம வச்சுட்டு அப்புறம் நம்ம கோயிலுக்குள்ளே போனோம். ஸோ வச்சதுமே ஒரு ரொம்ப சந்தோஷமாக ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் ஆச்சு. ஸோ அதுக்கப்புறம் நம்ம அப்படியே உள்ளே கிளம்பியாச்சு. ஸோ கோயிலுக்குள்ளே போக முன்னாடியே ஸ்ரீ துண்டிகை விநாயகர்னு ஒரு விநாயகர் கோயில் இருக்கும். ஸோ அங்கே போயிட்டு தேங்காய் வடலெல்லாம் போட்டுட்டு தான் கோயிலுக்குள்ளே போகணும். ஆனால் நீங்கள் கோயிலுக்குள்ளே போக போக இந்த மாதிரி நிறைய லாரி, ஜேசிபி இந்த மாதிரி நின்றுட்டே தான் இருக்குது. ஏன்னா கோயில் வேலைகள் நடந்துகிட்ருக்கு இல்லையா. ஸோ அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் பார்த்து கவனமாக தான் போகணும். மொதல் மாதிரி இல்லை, ரொம்பவே சேஞ்ச் பண்ணிட்டாங்க. இந்த கட்டுமானம் இருக்குல்ல, இந்த கட்டுமானத்துக்கு பக்கத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீர் மோர் பந்தலுமே ஃப்ரீயாக இருக்கும். ஸோ இந்த வெயிலுக்கு ரொம்ப இதமாக இருந்துச்சு. எவ்வளோ வேணாலும் நீங்கள் வந்து மோர் வாங்கி குடிச்சிக்கலாம்.
எனக்கு எப்போதுமே திருச்செந்தூர் வந்தாலே எனக்கு வந்து ஒரே மெமரிஸ் அதே தான் இருக்கும். ஏன்னா நம்ம வந்து சின்ன வயசுலேருந்தே நம்ம வந்துட்டுருக்கோம் இந்த கோயிலுக்கு. ஸோ நம்ம முதல்ல இந்த கோயிலை பார்க்குறதுனால மொதல் கோயில் எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்குறது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது எங்களுக்கு. வர மனசே இல்லாமல் கோபுரத்தையே பார்த்து ரசிச்சுட்டே இருந்தேன். உள்ளெல்லாம் கேமரா அலௌடு இல்லை. ஸோ உங்களுக்கு உள்ளெல்லாம் நம்ம வந்து கேமராலாம் எதுவுமே எடுக்க முடியாது. ஸோ நம்ம சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வெளியே வந்தாச்சு. வெளியே வந்துட்டு கொஞ்ச நேரம் அந்த சன்னதியில் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து நம்ம வீட்டுக்கு கிளம்பியாச்சு. வீட்டுக்கு கிளம்பி வந்து வர்றப்போ என் பையன் வந்து ரொம்ப அடம் பிடிச்சி வாங்கின ஒரு படம் தான் இது. ரொம்பவே அருமையாக இருந்துச்சு. என்னவோ திருச்செந்தூர் முருகரை நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. ஸோ ரொம்ப நேரம் வேணுமா வேண்டாமா அப்படின்னு யோசிச்சு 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 அப்புறம் கடைசியில் நான் வாங்கியே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கிட்டு வந்துட்டேன். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸோ வர வழியில் வந்து நம்ம செய்துங்கநல்லூர் மார்க்கெட்லேயே கொஞ்சம் காய்கறி, ஃப்ரூட்ஸ் எல்லாமே கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருந்தோம். ஸோ புதுசாக இருந்துச்சு. இந்த மார்க்கெட்டுக்குள்ளே போயிட்டு வாங்கிட்டு திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அப்படியே வந்து நம்ம வீட்டுக்கு கிளம்பியாச்சு. என்னோடய வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் அடுத்தடுத்த வீடியோ பார்க்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். டாடா.